அது மாதிரி பெண்கள் மேலே வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அந்த அப்பா அம்மா செய்கிற தப்பு தாங்க வேலைக்கே வராங்க. அந்த பொண்ணுங்க தான் எல்லா கடைக்கும் வேலைக்கும் போது எல்லாம் அவங்க அவங்களோட ஃப்யூச்சர் பாதிக்குது. கவர்மெண்ட்டு ரெண்டு அப்பா அப்பா இறந்துட்டாங்கன்னா ரெண்டு பொம்பளை பிள்ளை மட்டும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிதி திட்டத்தை வந்து வச்சு கவர்மெண்ட் வச்சுருக்காங்க. அதை பஞ்சாயத்துலேயோ இல்லை பேர் வச்சு எங்கெங்கே யார் இருக்காங்களோ அங்கே போய் கேட்டுக்கிட்டு அவங்கள்ட்ட வந்து கவுன்சிலர் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. அதை பயன்படுத்திக்கலாம் ஃப்யூச்சரில். இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஒவ்வொரு பொண்ணுக்கு நேராக உழைக்கிற காசு நூறு ரூபா போடலாம். ஏன்னா சின்ன பிள்ளையா இருந்தால், இதே மெச்சூராக இருந்த பிள்ளையா இருந்தால் அவங்க சம்பாரிச்சு போடுவாங்க. காலேஜ் காலேஜ் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போய் அவங்க அப்பா அம்மா கா காப்பாற்றுவாங்க.
ஒரு அம்மாவும் அம்மா மட்டும் இருந்து அதுக்கு ஒரு ஒன்றுமே இல்லை, படிப்பு இல்லை, ஒன்றும் இல்லைன்னா அது எப்படி பிள்ளைய வளர்க்க முடியும் சொல்லுங்கள்? வீட்டு வேலை பார்த்து அந்த பிள்ளைங்களை வளர்க்க முடியுமா இந்த காலத்தில்? வீட்டில் எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க? ஆம்பளைங்க இருந்தால் தான் ஏதோ சம்பாரித்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி குடிச்சு தான்ப்பா ஊர் குடியே கெட்டு போய்டுது. இந்த பசங்களும் ரொம்ப பிள்ளைங்க கெட்டு போயிடுதுங்க. அதுங்களாலே இதுலேயே வந்து புற்றுநோய் வருதுங்கிறாங்க சில பேர். ஆ இதனால் அது நான் என்ன சொல்கிறேன், இந்த மொதல் இந்த இதை தொலைச்சிட்டு நாடு நல்லா இருந்தால் போதும்.
எலெக்ஷன் அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. இதுக்கு வரைக்கும் ஆண்ட கட்சிகள் பேரை சொல்ல விரும்பல. இது ஆண்டு ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சியாக இருந்தாலும் சரி, ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, இதற்கு முன் வரப்போகிற எலெக்ஷனில் யார் ஆட்சி அமைக்கிறாங்களோ தமிழகத்தில் அந்த அரசு நல்லபடியாக இந்த மதுபான கடையை படிப்படியாக நிறுத்திவிட்டால் அதுவே தமிழக மக்களுக்கு செய்யும் நன்மை.
ஒயின் ஷாப்பை வந்து எடுக்கணும்னா சார், மத்திய அரசு வந்து நிதி உதவி பண்ணணும் சார். அதுக்குன்னு அவங்க ஒன்றிய அரசு தான் எல்லாமே எல்லா மாநிலத்தையும் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருக்கும்போது இந்த ஒயின் ஷாப்பை வந்து கரெக்ட் பண்ணோம்னா ஒன்றிய அரசு அதுக்கு தகுந்த நிதி உதவி தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கணும். கொடுத்தா ஒயின் ஷாப்பை அவங்க எடுத்து நேர்மையாக செய்ய முடியும். தமிழ்நாடு அரசும் இணக்கமாக இருந்தால் தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்க. ஏன்னா நிதி உதவி வந்து வந்ததுன்னு வச்சுக்கலாம். இவங்க வந்து
இல்லை, சில பேர் வீடு இல்லாமலாம் தவிக்கிறாங்க.
ஆமாங்க சார், அவங்களுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட்டாக பார்த்து நல்லா கணக்கெடுப்பு எடுத்து அவங்களுக்கெல்லாம் வீடு கொடுக்கலாம் சார். சில பேர் வீடு வச்சுக்கிட்டே சில பேர் வீடு இது வாங்குவாங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. வீடு இல்லாதவங்களாக பார்த்து அவங்கள கணக்கு கணக்கெடுப்பு எடுத்து அதை ஆராய்ஞ்சி செய்யணும் சார். அப்படி செஞ்சால் ஓரளவு தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல பெருமையாக இருக்கும்.
உங்களுக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு இந்த இதை குடினால தான் முக்கால்வாசி பேர் வீட்டில் க கொலையும் நடக்குது, செத்தும் போயிடுதுங்க. அதுங்க சின்ன வயசுலேயே தாயை எடுத்துகிட்டா க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குதுங்க. அந்த பிள்ளைங்களை எப்படி படிக்க வைப்பாங்க? இதை முதல் எடுக்கணும்னு எவ்வளோ பேரை சொல்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. இதை முதல் இது தொலைஞ்சாதான் நாடு நல்லாயிருக்கும். ரெண்டு பிள்ளைங்கள இருந்தால் அதுங்க உழைச்சி சோறு திங்கிறதுக்கு என்ன எப்படி வளர்க்க முடியும் அந்த பிள்ளைகளை? ஆ எப்படி வளர்க்க முடியும்? ஒரு அம்மாவும் அம்மா மட்டும் இருந்து அதுக்கு ஒரு ஒன்றுமே இல்லை, படிப்பு இல்லை, ஒன்றும் இல்லைன்னா அது எப்படி பிள்ளைய வளர்க்க முடியும் சொல்லுங்கள்? வீட்டு வேலை பார்த்து அந்த பிள்ளைங்களை வளர்க்க முடியுமா இந்த காலத்தில்? வீட்டில் எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க? ஆம்பளைங்க இருந்தால் தான் ஏதோ சம்பாரித்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி குடிச்சு தான்ப்பா ஊர் குடியே கெட்டு போய்டுது. இந்த பசங்களும் ரொம்ப பிள்ளைங்க கெட்டு போயிடுதுங்க. அதுங்களாலே இதுலேயே வந்து புற்றுநோய் வருதுங்கிறாங்க சில பேர். ஆ இதனால் அது நான் என்ன சொல்கிறேன், இந்த மொதல் இந்த இதை தொலைச்சிட்டு நாடு நல்லா இருந்தால் போதும். இது கவர்மெண்ட் சம்பாதிக்கிறத இதை மொதல் தொ எடுக்கணும். எடுத்துட்டு நான் அதுங்களுக்கு வேலை கொடுத்தா போதும். இது பிராந்தி கொடுத்தா எடுத்துடணும். பிராந்தியோ சாரமோ எல்லாமே எடுத்துடணும். அந்த பிராந்தி சாரம் எங்கே காய்ச்சினாலும் சரி எது பண்ணாலும் சரி எடுத்துட சொல்லுங்கள், எடுத்துடணும். ஆமாம். அப்புறம் கட்சி இதில் இருந்து என்ன பண்ணுறது? இவங்க சம்பாதிக்கிறதும் அதில் கொடுக்குறதும் தான் இருக்கிறாங்க. வீட்டுக்கு என்ன செய்கிறாங்க? வேறு எதையும் செய்ய வேண்டியதில்லை. இதை எடுத்துட்டாங்கன்னா அந்த பிள்ளைங்க நல்லா வளரும், நல்லபடியாகவும் இருக்கும், பசங்களும் நல்லபடியாக வருவாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் அதை தானே செய்கிறானுங்க. ரெண்டு பொண்ணு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, அவர் போயிடுறாரு. அந்த ஒர்க் ஷாப்பில் இருந்து வேலை பார்க்குறவனுக்கு ரொம்ப கஷ்டத்தில் தானே அதுங்க குடும்பம் ஓடுது. அவர் இல்லைன்னா எப்படி பிள்ளைங்களை வளர்க்க முடியும் தம்பி? ஆ எப்படி வளர்க்க முடியும் நீங்களே சொல்லுங்கள். அவங்கவுங்க நினைக்கிறாங்க எப்படி நம்ம காலம் தள்ளலாம், எப்படி போகலாம்னு. ஊரே இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அதுக்காக இந்த பிள்ளைங்க வளர்க்குறதும், இந்த பிள்ளைங்க படிக்கணும், இந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா கவர்மெண்ட்டு இதை தான் செய்யணும்.
கவர்மெண்ட்டுக்கு நான் என்ன சொல்கிறதுங்க, அதாவது அன்னாடம் தினக்கூலி நிறைய பேர் என்ன மாரி டெய்லியும் வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. அவங்க மன கஷ்டத்துக்கு போய் குடிக்கிறாங்க. அதிகமாக குடிச்சிட்டு ஆக்சிடெண்ட் ஆகுது. இப்போ என்னோடய வீட்டிலேயே ஒரு மது போந்த ஒரு மது போதையிலே வாகனத்திலே போகிறேன், போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி சாகுறேன். என்னோடய குடும்பத்தை, எனக்கு ரெண்டு புள்ள இருக்குது, என்னோடய குடும்பத்தை யார் பார்த்துக்கிற பிரச்சனை அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. இதுக்கு வரைக்கும் ஆண்ட கட்சிகள் பேரை சொல்ல விரும்பல, இது ஆண்டு ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சியாக இருந்தாலும் சரி, ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, இதற்கு முன் வரப்போகிற எலெக்ஷனில் யார் ஆட்சி அமைக்கிறாங்களோ தமிழகத்தில் அந்த அரசு நல்லபடியாக இந்த மதுபான கடையை படிப்படியாக நிறுத்திவிட்டால் அதுவே தமிழக மக்களுக்கு செய்யும் நன்மை. என்னுடைய கருத்து இதுதான். யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இது வரைக்கும் ஆட்சி அமைச்சர் யார் என்று குறைய நான் சொல்லவில்லை. இதுக்கு பிறகு வரப்போகிற ஆட்சி நல்லபடியாக அமைய வேண்டும். அது தமிழக மக்களுக்கு எந்த குறைபாடும் இல்லாமல் படிப்படியாக மதுபானம் உடனே மூட வேண்டாம், படிப்படியாக குறைச்சாலே அதுவே மிகப்பெரிய வெற்றி. நம்ம நாடு தமிழக அமைதி பூங்கா அமைதி பூங்காவாக சூப்பராக மலரும். ஆ தலைவிரித்து ஆடுகின்ற அரையாக அடியோடு அழியும். அங்கே அங்கே கருப்பலகை குறையும், கொள்ளை கொலை எல்லாம் குறையும். இதற்கு எல்லாம் மதுதான் பிரச்சனை. படிப்படியாக குறைத்தால் போதும். ஆனால் இந்த மதுக்கடை எல்லாம் என்றால் தமிழகம் அமைதி பூங்காவாக வழி நடத்த வேண்டும்.
ஒயின் ஷாப்பு பொதுவாக குடிக்கிறது வந்து தொழிலாளர்களும் நடுத்தர மக்கள் தான் அதிகமாக குடிக்கிறாங்க. பணக்காரங்களை யாரும் குடிக்கிறது இல்லை. குடித்தாலும் அவங்க வந்து டீசெண்டாக போயிடுறாங்க. அவங்களுக்குலாம் பணம் இருக்குது. இல்லாதவங்க வந்து என்ன பண்ணணும்னா சேமிக்க வந்து பழக கற்றுக்கணும். அவங்க ரேஷன் அரிசியை வாங்கிட்டு ஒரு நாள் சாப்பிட்டா போதும், ஒரு வேளை வேலைக்கு போனால் போதும் அப்படிங்கிற சிந்தனையில் இருக்காங்க. இந்த சிந்தனையை மாற்றணும். சிந்தனையை மாற்றணும்னா ஒயின் ஷாப் அளவை குறைக்கணும். அது இல்லாமல் இவங்க வந்து வேறு ஒயின் ஷாப் திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாதாரண நான் டாஸ்மார்க் இல்லாமல் ப்ரைவேட் டாஸ்மார்க் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஐநூறு ஒயின் ஷாப்பை மூடி ஆயிரம் ஒயின் ஷாப் மூடி இது திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் கவர்மெண்ட் மேலே தான் தப்பு தவறு.
சரிங்களா? அது மாதிரி பெண்கள் மேலே வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அந்த அப்பா அம்மா செய்கிற தப்பு தாங்க வேலைக்கே வராங்க. அதை தடுக்கணும்னா அவங்க அப்பா அம்மா வேலைக்கு போகணும். ரேஷன் அரிசி போதும், ஆயிரரூவா பணம் போதும், இவங்க இப்படி இருக்காங்க, அதனால் வேறு வழி இல்லாமல் வே குழு எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ போய் அம்மா சொல்கிறாங்க போய் அடைக்கணும் அப்படின்னு. அப்பா தான் காலைல ம மத்திய நாளைக்கு தான் வேலை பார்க்குறாங்க. எல்லாம் இல்லை இல்லை குடியார முக்கால்வாசி பேர் தான் கூலி தொழிலாளி நடுவர மக்களும் மத்திய நாளைக்கு தான் வேலை பார்க்குறாங்க. ஃபுல் டைம் வேலை பார்க்குறதே கிடையாது. ஃபுல் டைம் வேலை பார்த்தா நூறுரூவா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதை மாதிரி அவங்க சிந்திக்கல. நம்ம சம்பாதிச்ச வரைக்கும் போதும், வீட்டுக்கு நூறுரூவா கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கவர்மெண்ட்டு ரெண்டு அப்பா அப்பா இறந்துட்டாங்கன்னா, ரெண்டு பொம்பளை பிள்ளை மட்டும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிதி திட்டத்தை வந்து வச்சு கவர்மெண்ட் வச்சுருக்காங்க. அதை பஞ்சாயத்துலேயோ இல்லை பேர் வச்சு எங்கெங்கே யார் இருக்காங்களோ அங்கே போய் கேட்டுக்கிட்டு அவங்கள்ட்ட வந்து கவுன்சிலர் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. அதை பயன்படுத்திக்கலாம் ஃப்யூச்சரில். இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஒவ்வொரு பொண்ணுக்கு நேராக உழைக்கிற காசு நூறுரூவா போடலாம். ஏன்னா சின்ன பிள்ளையா இருந்தால், இதே மெச்சூராக இருந்த பிள்ளையா இருந்தால் அவங்க சம்பாரிச்சு போடுவாங்க. காலேஜ் காலேஜ் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போய் அவங்க அப்பா அம்மா கா காப்பாற்றுவாங்க. இதே வாடகை வீடு இல்லாமல் இருந்தால், வாடகை வீடு இருக்குது, இப்போ உள்ள பொருளாதாரம் இருக்குது, எல்லாமே எல்லாத்துக்கும் பாதிக்கும். இது வந்து ப வர அடுத்தடுத்த கவர்மெண்ட்டு தான் சரி பண்ணும். அப்பா இல்லாத சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் திட்டம் போட்டிருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் திட்டம் போட்டிருக்காங்க. தமிழ் மகள் திட்டம்னு போஸ்ட் ஆஃபீஸில் பணம் போட போகிற நூறுரூவா தான் மெச்சூர் காசு, அந்தளவுக்கு காசு வரும். மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வேணும். இதை வந்து எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் வேணும்.